Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வந்து கொண்டிருக்குது. இந்த புதிய நாள் காலை வேளையில கூட உங்களுக்காக கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலே எபிரேயர் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்தின் பிற்பகுதியில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க. விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. அவர் யாருன்னா இயேசு. அவரை நோக்கி நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்ல. இந்த உலகத்துல ஒரு ஓட்ட பந்தயமாகத்தான் இங்கே கருதப்படுகிறது. ஸோ நம்ம எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். புக்கை எழுதின எபிரேயர் புஸ்தகத்தை எழுதின ஆசிரியர் சொல்லும்போது சொல்றாரு, நாம் எல்லாரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது எதுலன்னா விசுவாசத்தை துவக்கிற விசுவாசத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த விசுவாசத்தை துவக்கிறவரும் அவர் தான், முடிக்கிறவரும் அவர். இன்னைக்கு ஓடுற ஓட்டம் ஆண்டவருக்கு மேல வச்ச நம்பிக்கையில தான் விசுவாசத்துல ஓடுறோம். அவர் தான் ஆரம்பித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தான் ஒரு நாள் முடிப்பார். அவருக்குள்ளதான் நாம் முடிப்போம். அதனால அந்த ஓட்டத்துல எப்படி ஓடணும்னா பொறுமையோடு இயேசுவையே பார்த்துட்டு ஓடுவோம். நமக்கு இலக்கு ஒன்று இருக்குமானால் அது இயேசு மாத்திரம்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எல்லாரும் இந்த உலகத்துல ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம். நாட்கள் ஓடுகிறது, நிமிஷங்கள் ஓடுகிறது, மணி ஓடுகிறது, எல்லாம் ஓடிட்டே இருக்குது. எது அது ஓடிட்டே இருக்கு, நாமும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா சில மக்களுக்கு அது எங்க ஓடுகிறோம்னு தெரியல பாருங்க. அதனால பாருங்க, நமக்கு இந்த திரளான சாட்சிகள் இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொல்றாரு. அநேக சாட்சிகள் 11ஆம் அதிகாரத்துல வாசித்தா ஃபுல்லா விசுவாச பட்டியல்கள், அதனுடைய சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஃபுல்லா அதிகாரம் அதான் சொல்லப்படும். விசுவாசத்துல உள்ள சாட்சிகளை படிக்கிறோம். 13ஆம் அதிகாரம் இவ்வளவு சாட்சி இருக்குதுனால நம்ம என்ன செய்யணும்? இந்த விசுவாசம் தொடங்குற ஆண்டவரை நோக்கி பார்த்து ஓடணும் அப்படின்னு சொல்லப்பட்டு பாருங்க. எப்படி வேணாலும் ஓடலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்க, உலகத்துல சிலவங்களை எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. எப்படி சொன்னா நான் இப்படித்தான் இருப்பேன், என்ன ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது. உண்மையிலே அது உண்மைதான், 100க்கு 100 உண்மை. ஒரு மனுஷனை அவன் நான் இப்படித்தான் இருப்பேன், நான் அழிவுக்குத்தான் செல்வேன், நான் இவ்வளவுதான் இருப்பேன், திருந்த மாட்டேன், திருத்த முடியாது.
திருடனாய் பார்த்து திருத்த முடியாது. சோத்திரம். அவனா திருந்தினாலும் திருத்த முடியாது. ஏன்னா அவன் அடிமையா இருக்கிறான், மறுபடியும் அதான் செய்வான். அப்போ அவன் முடிவு பண்ணியிருக்க காரியம் பாருங்க, அது நல்லதான்னு பார்க்கணும். இயேசுவை நோக்கணும். நம்ம பார்க்கிறது யார்? யாரை பார்த்து ஓடும்? துவங்குற அவர், முடிக்கிறவர் அவர், பார்க்கிறவர் அவர். அப்போ அவரை பார்த்து ஓடும்போது உங்க வாழ்க்கை அவரை போல மாறும். நம்ம எதை பார்த்துட்டு இருக்கிறோமோ அதான் மிக முக்கியமானது. ஒரு நாள் நம்ம எதை பார்க்கிறோம், எதை கேட்கிறோம், என்ன பேசுகிறோம், இதெல்லாம் மிக முக்கியமானது. நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்ம ஓட்டம் எங்க முடியும்? நல்ல போராட்டத்தை போராட ஓட்டத்தை முடித்தான். பவுல் சொல்லும்போது சொல்ல ஓட்டம் என்று சொல்லுவார், ஓட்டத்தை முடித்தேன். நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஓட்ட பந்தயத்துல இருக்கிறோம். நமக்கு லெக்கு எதுவா இருக்கிறது, யாரை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமா இருக்குது. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, இங்கே சொல்லப்பட்டு இயேசுவை நோக்கி ஓடணும். அதுவும் நம்ம நியமித்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடே ஓடணும் என்று சொல்லுவாங்க. ரொம்ப ஆத்திரப்படுவாங்க. ரட்சிக்கப்பட்ட நாட்கள்ல பயங்கர ஸ்பீடு, அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், மலையை மறிச்சிருவேன், தூக்கி எங்க வச்சா தூக்கி எங்க வச்சிருவேன், எல்லாரையும் மாற்றி சொல்லப்பா. கடைசியில பார்த்தா ரொம்ப சோர்வடைந்து ஒரு ஆளை கூட மாற்ற முடியலன்னு அப்படியே உட்கார்ந்துருவாங்க. பொறுமையோடு நமக்கு நீ பொறுமை ரொம்ப அவசியமா இருக்கிறது. ரொம்ப ஆத்திரக்காரனுக்கு புத்திமான். ரொம்ப ஆத்திரப்பட்டு ஓடுறவங்களாம் இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க பாருங்க. நாம் பொறுமையோடு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம் இருக்கிறது, பார்க்கிற லக்கு இருக்கிறது, நியமித்த அதை ஆரம்பித்தவர் இருக்கிறார், அதை முடிக்க போறவரும் இருக்கிறார். ஸோ அதை பார்த்து நம்ம கால வேளையில இந்த நாட்களிலே ஓடுவதை கர்த்தர் விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதற்காக ஓடிக்கொண்டு சிலவங்க பாருங்க, காலைல எனக்கு இவ்வளோ பணம் எடுக்கணும், இவ்வளோ பணம் சம்பாத்தியம், இவ்வளோ பணம் வரணும், அதுக்காக நான் ஓடுகிறேன். ஓ, என்னுடைய குடும்பத்தை கவனிக்கணும், அதுக்காக ஓடுகிறேன். சோத்திரம். பாருங்க, எனக்கு ஒரு பொருள் வாங்கணும், ஓடுகிறேன். ஒரு சொத்து, ஒரு வீடு வாங்கியே ஆகணும், அதுக்காக ஓடுகிறேன். ஒரு கார் வாங்கி ஆகணும், அதுக்காக ஓடுகிறேன். எதுக்கு ஓடினாலும் அருமையானவர்களே, அது பாரு, அந்த ஓட்டம் எங்கே போய் முடிகிறது என்பதை பார்க்க வேண்டும். சோத்திரம். இந்த நாட்களில் பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் சொத்துக்காகவும் சுகத்துக்காகவும் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக தான் அநேக ஜனங்கள் ஓடுகிறார்கள். ஆனா விசுவாச ஓட்டம் வித்தியாசமானது. அந்த விசுவாசத்தை அது நம்ம ஆண்டவர் மேல வச்ச விசுவாசம் தான் உண்மையான ஓட்டம். நம்ம உலகத்துல ஓடுறதுலாம் ஓட்டம் கிடையாது, அந்த உலகத்தோட முடிஞ்சிடும். அதனாலதான் துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் அவரை நோக்கி ஓடினா உங்க ஓட்டம் கடைசி வரையில பாருங்க, அது என்ன சொல்லப்பட்டிருக்கு, பொறுமையோட ஓடினால் அந்த ஓட்டம் மறுபடியும் ஆஃப்டர் டெத் அந்த ஓட்டம் ஓடிட்டு தான் இருக்கும். அந்த ஓட்டம் நித்திய காலமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி நாம் எப்பவுமே ஒரு குறுகிய காலத்திற்காக, ஒரு தற்சமயம் நடக்கிறதுக்காக, தற்சமயம் தேவை சந்திப்பதற்காக அல்ல.
ஒரு எட்டர்னல், ஒரு தூர பார்வை நமக்கு அவசியமா இருக்கிறது. அதனாலதான் அவரை நோக்கி ஓடணும். இன்னைக்கு நம்ம விசுவாச அணியில் விழுந்து போனோம், ஓடினாங்க, டமான்னு விழுந்துட்டாங்க. ரொம்ப ஸ்பீடா போனவங்க ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டாங்க. அன்னைக்கு அதைத்தான் சில மக்கள் பார்த்துட்டு, ஐயோ அவங்க விழுந்துட்டாங்க, இவங்க விழுந்துட்டாங்க, அவங்க இயேசு விட்டு போயிட்டாங்கன்னு பார்க்குறீங்கல்ல, அது பார்க்காது. உங்களுக்குன்னு ஒரு ஓட்டம் நியமிக்க, உங்களுக்குன்னு ஒரு பாதை, உங்க பாதை தனி பாதை. அந்த பாதையிலே ஓடி அவர் நாமத்தை மையப்படுத்த ஓடுங்கள். அது இயேசு நியமித்த ஓட்டம், இயேசுவை பார்த்து ஓடுற ஓட்டம், இயேசுவுக்காக பொறுமையோடு ஓடுற ஓட்டத்தை நீங்க இந்த நாட்கள்ல எடுத்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த ஓட்டத்துல நீங்க பொறுமையோடு ஓடும்போது கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அந்த நாட்கள் அருமையானவர்களே, என்னுடைய காரியங்கள் ஒன்றும் வெற்றி பெறவில்லை என்று சொன்னா நீங்க ஓடுற ஓட்டம் வித்தியாசமாய் ஓடிக்கொண்டீர்கள். கர்த்தரை பார்த்து ஓடினால் எல்லாம் வரும். நீ முதலாவது ராஜ்யத்தை நீதியை தேடு, எல்லாம் உனக்கு கூட கூட போடுப்பா. நீங்க கர்த்தரை தேடி ஓடும்போது ஒண்ணு கூட தேடி எல்லாம் ஓடி வரும். நீ இந்த பொருளை தேடி போனா அது பறந்து போகும். கானல் நீரே போல. கானல் நீர் பாருங்க, அங்க தூரமா தண்ணி தெரியும், அங்க தண்ணி தெரியும், அங்க அது மறுபடியும் அங்க தூரம் போயிருக்கும், அது ஓடிட்டே இருக்கும். ஆனால் நாம லக்கு எது? இயேசுதான் நமக்கு நீ ஓட்டம். அந்த இயேசுவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லப்பட்ட வார்த்தை சற்று இந்த காலை வேளையில யோசித்து பாருங்க. அந்த ஆசீர்வாதம் உங்க நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தேவன் அந்த ஓட்டத்தில் நீ கரெக்டாக ஓடுனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறை எல்லாம் நிறைவாக்குற கர்த்தர் இந்த காலையில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க தேவை என்ன என்பதை அறிந்திருக்கிறார். உங்களுடைய குறைகள் என்ன என்பதை அறிந்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் மாற்றுவார். நீ என்னைக்கு தேவனை நோக்கி ஓட ஆரம்பிக்கையோ, இயேசுவை பார்த்து ஓட அன்றைக்கு ஒரு வாழ்க்கை தலைகீழாய் மாறிவிடும். எந்த சந்தேகம்? எத்தனையோ உதாரணங்கள், சாட்சிகளை நான் வேதத்துல வாசிக்கிறோம். யாரெல்லாம் தேவனை பார்த்து ஓடினாங்களோ அந்த ஓட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவனை ஆசீர்வதித்தார், அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். மோசே எல்லாரையும் பாருங்க, கர்த்தரே மோசேயை எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கிறார். கடைசி வரையிலும் இயேசுவை பார்த்து ஓடினாங்க. ஆண்டவரை பார்த்து இன்னைக்கு இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக ஒப்புக்கொடுங்க. இயேசுவை பார்த்து ஓடுங்க, பொறுமையோடு பேசுங்க, ஓடுங்க, தொடங்குற முடிக்கிற நோக்கி ஓடுங்க. கர்த்தர் நாட்களை காலையில் உங்களை ஆசீர்வதிப்பார். வேற எந்த எதை பார்த்து ஓட, இயேசு பார்த்து ஓடுங்கள். உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வாதம் நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மை பார்த்து ஓடுகிற பிள்ளைகளாக, நியமித்த ஓட்டத்திலே ஓடுகிற பிள்ளைகளாக, பொறுமையோடு ஓடுகிற பிள்ளைகளாக எங்களை இந்த காலை வேளையில மாற்றும்படி செபிக்கிறோம். வசனத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் உம்மை பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை பார்த்து இலக்கை நோக்கி பொறுமையோடு ஓடுகளாக, விசுவாசத்தை தொடங்க முடிக்கிறதுமாகிய இயேசுவை பார்த்து ஓட உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. உள்ள வசனத்தை நடக்கட்டும். உமக்கு அவன் பிள்ளைக்கு வேண்டிய தேவைகள் குறையெல்லாம் நிறைவாக்கி அற்புதம் செய்யும். விசுவாசத்தை காத்துக்கொள்ள கடைசி வரையில் உமக்கென்று ஓடி முடிக்க உதவி செய்யும்படி செபிக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் ஆண்டவரே. குடும்பம் குடும்பமாய், பெயர் பெயராய் இந்த நாட்களை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கிருபைக்குள் தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தைரியமா இருங்கள், கர்த்தருக்காக ஓடுங்கள், பொறுமையோடு ஓடுங்கள். அவர் தொடங்குகிறவர் முடிக்கிறவர் உங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.